அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினந்தோறும் பத்து அப்படின்ற தலைப்புல தினமும் பத்து பத்து தமிழ் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒன்பதாவது பகுதி. ஏற்கனவே எட்டு பகுதி முடிச்சிருக்கோம். அதற்கான வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி, தேடு வினைமுற்று சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தேடு வினைமுற்று, வினை வந்து முடிஞ்சிருக்கணும். ஸோ சரியான விடை தேடினார். அடுத்து பொறுத்துக, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய ஓசை துள்ளல் ஓசை, துங்கல் ஓசை, செப்பலோசை, அகவலோசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா வெண்பா செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா அகவலோசை உடையது, கலிப்பா துள்ளல் ஓசை உடையது, வஞ்சிப்பா தூங்கலோசை உடையது. ஸோ இப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ சரியான விடை மூன்று ஒன் நான்கு ஒன்று இரண்டு, ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு கோல்டு பிஸ்கெட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை தங்கக்கட்டி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. Okay, vowel, consonant, homograph, monolingual. மெய்யெழுத்து, ஒரு மொழி, உயிரெழுத்து, ஒப்பெழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வவ்வல். வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்ப ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி. இப்போ ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா three one four two, three one four two, option E தான் சரியான விடை, ஆப்ஷன் இ. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நனந்தலை உலகம் வளைய நெமியோடு இப்படின்னு ஒரு வரி வரும். ஸோ இதுல நலந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நலந்தலை உலகம் அப்படின்னா புக்ல வந்து சொல்லும் பொருள்ல பொருளும்ல அகன்ற உலகம் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஆனா இந்த இடத்துல எதிர்ச்சொல் கேட்கிறாங்க. சரியான விடை சிறிய உலகம். அடுத்து அடுத்து எடுப்பு எதிர்ச்சொல் தருக. எடுப்பு, எடுப்புனா முடித்தல், எடுப்புனா தொடங்குதல், இங்க எதிர்ச்சொல் கேட்கிறாங்க முடித்தல். அடுத்து தண்டலி பதம் பிரித்தெழுதுக.
தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். ஆன்சர் ஆப்ஷன் இ, தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். தன்மை தளிர் பதம் தந்தளிர் பதம். அடுத்து களம்பகம் பிரித்து எழுதுக. சோ களம் கூட்டல் பகம், ஆப்ஷன் ஆ. அடுத்து பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கல் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கல் என்று கூறும் நூல் அகநானூறு. அடுத்து பத்தாவது கேள்வி, அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். ஓகே, பத்து கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். பத்து கேள்வி பத்தல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால இதே வீடியோல ஆஹ் பத்தாவது பகுதியை சேர்த்து பார்த்துடலாம். ஸோ பகுதி பத்து. முதல் கேள்வி, பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். அடுத்து இரண்டாவது கேள்வி, சரியான பதிலை தேர்வு செய்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். சரி. விஷ்ணு விஷ்ணுன்னு இருக்கு, விஷ்ணு விஷ்ணு தத் சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். சரி. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. சரியானது. நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் பாடியதுதான். இதுவும் சரி, அனைத்தும் சரி. சோ ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். சோ ஆப்ஷன் இ நான்காவது விடை சரியானது. அடுத்து தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவண ராவணன் சிவபக்தனானதையும், ஒன்பதாம் பாடலில் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புற சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் சரியான விடை திருஞான சம்பந்தர். சோ என்னென்ன பண்ணியிருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் ராவணன் சிவபக்தன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அது எட்டாம் பாடல், ராவணன் சிவ சிவபக்தன். அடுத்து ஒன்பதாம் பாடல் திருமால் தேடிக்கானா இறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, திருமாலை பத்தி சொல்லியிருக்காரு. பத்தாம் பாடலில் உம் புற சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமையும் கூறியிருக்கிறார். அடுத்து நாலாவது கேள்வி, தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் சித்தர்கள்.
அடுத்து வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? வாயில் இலக்கியம் அப்படின்னா தூது. அடுத்து ஆண் பால் பிள்ளை தமிழுக்கும் பெண் பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. ஸோ எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு ஞாபகம் வச்சுங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்து மருகு இதெல்லாம் வந்து ஆஹ் ரெண்டுக்கும் பொது. ஸோ ஆண் பாலுக்கு மட்டும் உரிய மூன்று பருவங்களும் பெண் பாலுக்கு மட்டும் உரிய மூன்று பருவங்களும் உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது, உழவர் உழத்தியர் வாழ்க்கையில் நிகழும் உல உழத்தியர் வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலே சிற்றிலக்கிய வகை எது அப்படின்னு கேக்குறாங்க. சோ உழவர் உழத்தியர் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி சொல்ற சொல்லக்கூடிய சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் பி ஆ பல்லு. சோ ஏற்கனவே வாயில் இலக்கியம் பார்த்தோம், அது தூது. இது உழவர் உலத்தியருக்கான வாழ்க்கையை பற்றின இலக்கியம் வந்து பல்லு. அடுத்து அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் நான் கண்ட பாரதம். அடுத்து பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு. கடைசி கேள்வி, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூ மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குமரி அப்படின்னா சோற்று கற்றாழை. Okay, thank you.